உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். Immanuel கடவுள் நம்மோடு இருக்கிறார். இயேசு ராஜாவாக நம் இருதயத்தில் பிறந்திருக்கிறார். அவர் ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர், அரசருக்கெல்லாம் அரசர், வல்லவர், நல்லவர், அன்பு மிகுந்தவர், இரக்கம் மிகுந்தவர், அதிசயமானவர், ஞானம் நிறைந்தவர், நம்மை கைவிடாதவர், நம்மை விட்டு ஒருபோதும் விலகாதவர். நம் வாழ்க்கை நடக்கின்ற எல்லா சம்பவங்களையும் திண்மைகளையும் நன்மைக்காகவே மாற்றுகின்றவர், எல்லாவற்றிலும் ஜெயம் கொடுக்கின்றவர், ராஜாதி ராஜாவாக நம் இருதயங்களில் பிறந்திருக்கிறார். இயேசு ராஜாவுக்கு நாம் நன்றி கூறுவோம், அவரை விசுவசிப்போம், அவரை நம்புவோம், அவரை நேசிப்போம், அவரை ஏற்றுக்கொள்வோம். அவர் நம் எல்லோருக்கும் லுக்கா ரெண்டு பத்தின் படி மக்கள் எல்லாருக்கும் மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். அஞ்சாதீர்கள், நீங்கள் பயப்படாதீர்கள். காரணம், Immanuel இயேசு ராஜா நம்மோடு இருக்கின்றார், நம் இருதயத்தில் வாழுகின்றார், நம் குடும்பத்தில் நம்மோடு இருக்கின்றார், நம் சபையில் நம்மோடு இருக்கின்றார், நம் திருச்சபையில் அவர் நம்மோடு இருக்கின்றார். ராஜாவாக பிறந்து நம்மோடு நம்மில் வாழ்கின்றார். எவ்வளோ பெரிய சந்தோஷம் நமக்கு இந்த மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி. இயேசு கடவுள் ராஜா தி ராஜா நம்மோடு இருக்கிறார், ராஜாவாக பிறந்திருக்கிறார். இதை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இந்த நாள் எவ்வளோ பெரிய சந்தோஷம் நமக்கு ஆண்டவர் தருகின்றார். நம்ம இந்த நல்ல செய்திக்காக, இந்த மகிழ்ச்சியூட்டும் நற்செய்திக்காக நம் தந்தையாக இறைவனுக்கு நன்றி செலுத்தி நம்ம ஜெபம் பண்ணுவோம். அன்பு தந்தையே இறைவா, எங்கள் மீது கொண்ட அன்பினால் உம்முடைய அன்பு மகன் இயேசுவை நீர் எங்களுக்கு அன்பு பலியாக கொடுத்தமைக்காக நன்றி. மீட்பராக, ராஜாதி ராஜாவாக, அன்பின் கொடையாக நீர் கொடுத்தமைக்காக நன்றி கூறுகிறோம். இயேசு சுவாமி, எங்கள் இருதயத்தில் நீர் ராஜாவாக பிறந்திருக்கின்றீர், நிறைந்து நிற்பதற்காக நன்றி கூறுகின்றோம். எங்கள் அனைவருடைய பாவங்கள், சாபங்கள், பலகீனங்கள், வியாதிகள், தீயவன் போராட்டங்கள் அனைத்திலிருந்தும் நீர் எங்களை மீட்டு கொண்டதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீர் கொண்டு வந்த சந்தோஷம், சமாதானம், பரிசுத்தமான வாழ்வு, நன்மைத்தனம் எங்களில், எங்கள் குடும்பங்களில் பெருக்கெடுக்கட்டும். இயேசு சுவாமி, குழந்தை இல்லா பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும். சமாதானம் இல்லா மக்களுக்கு சமாதானம் கிடைக்கட்டும். மகிழ்ச்சி இல்லா பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சி உண்டாகட்டும். ஊழியங்களில் அற்புதங்கள், அடையாளங்கள் இயேசுராஜா நாமத்தில் நடக்கட்டும்.
எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் சபையையும் எங்கள் திருச்சபையையும் நீ ராஜாவாக இருந்து எங்களை வழி நடத்தும். நன்றி இயேசு சுவாமி. எல்லாவற்றிற்கும் மேலாக பரலோக ராஜ்யத்தை நீர் எங்களுக்காக உரிமையாக கொடுத்தமைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அனைத்து கொடைகளையும் எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் இந்த கிறிஸ்துமஸ் நாளில் மகிழ்ச்சியோடு பெற்றுக் கொடுக்கின்றோம் உயிருள்ள நல்ல பிதாவே, ஆமென். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இயேசு ராஜாவாக பிறந்திருக்கின்றார். நாம் மகிழ்ச்சியோடு ராஜாவோடு நாம் வாழ்வோம். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.